புரியிலே உக்ரசேனன் என்று சொல்லக்கூடிய மன்னனானவன் உக்ரபானு என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் முடித்து வாழ்ந்து வருகின்றார்.
சரி. ஆமா.
அப்படி
உக்ரபானுவானவள் அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள்.
ஆமா, பெற்றெடுத்த குழந்தையை பலாபலனை பார்க்க வேண்டும் என்று சோதிடனை வரவழைத்தார். சோதிடனானவனும் சொல்லுகின்றான், மன்னாதி மன்னவா,
என்ன?
குழந்தையுடைய பலாபலனை பார்க்கும் போது
இந்த குழந்தை
சரி.
குற்றமில்லாதே உக்கிரசேனாக்கே கொண்ட பாலல் பிறந்த
சேனாக்கே
பிறந்த பலன் தன்னை
குற்றமில்லாது உக்கிராசேனாக்கே
உக்கிரசேனாகேள் பிறந்த பலன் தன்னை
கொண்டே பாலன்
இந்த நாட்டிற்கும் எல்லா ஜனத்திற்கும்
எல்லா ஜனத்திற்கும்.
எப்போதும் துயர் தப்பாமலே.
தப்பாமலே செய்வாய்.
ஏ மன்னா, இந்த குழந்தை இந்த நாட்டிலே இருப்பானே, ஆனால் மாறி என்று சொல்லக்கூடிய மாதம் ஒன்று மழை என்பது கிடையாது.
என்ன? ஆ சரி.
இந்த குழந்தையை நீங்கள் வைக்கிறதை விட நாடு விட்டு நாடு கடத்துவதே மேல் என்று சொன்னார்.
உடனே அழகான ஒரு கஞ்ச பாத்திரத்தை உண்டு பண்ணி வடமதுரை ஆளக்கூடிய உக்கிரசேனன் என ஒரு வாசகத்தை எழுதி அந்த குழந்தையை பெட்டகத்தில் வைத்து யமுனை ஆற்றில் விட்டு விடுகின்றார்.
சரி. எழுதி
ஆற்றிலே விட்ட பேழையாந்து அசைந்து அசைந்து மந்திரமாகிரி நகரம் பக்கம் வருகின்றது.
அம்மா
அப்படி
மந்திரமாகிரி நகரத்தை ஆண்டு வருகின்றான் ஆணையரசன் திருத்தேவி.
அவர்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த திருத்தேவி யானவள் கங்கையிலே வந்து நீராடுவதற்காக வருகின்றாள்.
பேழையை கண்டெடுத்தால் அரண்மனையிலே வந்து திறந்து பார்க்கும் போது
அழகான ஆண் குழந்தை இருப்பதை கண்டார்.
கஞ்ச பாத்திரத்திலே வந்த தன்மையாலே அந்த பாலனுக்கு கம்சராஜன் என்று பெயரை வைத்தார்கள்.
சரி. ஆ
அப்படி
கம்சன் வளர்ந்து வருகிறான். ஐந்து வயதிலே பாடசாலைக்கு அனுப்பினார்கள்.
அப்படி
ஆமாம்.
பள்ளிக்கூடத்திலே வந்த கம்சன் ஒழுங்காக படிக்கின்றானா?
இவரும் படிக்கவில்லை, மற்ற மாணவர்களை படிக்க விடுவதும் இல்லை.
எல்லோரும் அனாதை அனாதை என்று சொன்னார்கள்.
அனாதை என்ற வார்த்தை கேட்டு இந்த ஊரிலே வாழக்கூடாது என்று
என்னை வாழ்வழிந்து மறுபதிக்கு போக வேண்டும் என்று வாழ்வழிந்து மறுபதியில் மறுபதி
என்று
மறுபதியில் மறுபதியில்
வாழ்வழிந்து மறுபதி வாய்த்த கம்சன் போயினானே.
போயினானே
வாழ்விழிந்து மறுபதியில்
மறுபதியில் மறுபதியில்
வாழ்வழிந்து வாய்த்த கம்சல் போயினானே.
போயினானே
தாழ்வு வந்து விளைந்ததினால் சராசந்தல் ஊரதி
ஊரதியில்
வேளமோண்ட பிளாங்கனி போல் மெத்தனொந்து மனசோர்ந்தான்.
தான்
ஆயுத வித்தை படிக்கும்
வித்தை படிக்கும் வித்தை படிக்கும்
ஆயுத வித்தை அத்தனையும் பார்த்திருந்தார்.
பார்த்து நின்றார்.
ஆயுதே வித்தை படிக்கும் வித்தை
வித்தை படிக்கும் வித்தை படிக்கும்
ஆயுத அத்தனையும் பார்த்து நின்றான்.
பார்த்து நின்றார்.
வாழ்வழிந்து மறுபதிக்கு போக வேண்டும் என்று கம்சராஜன் கால் போன போக்கிலே நடந்து நடந்து மதக நாட்டுக்கு வருகின்றான்.
சரி. ஆமா.
மத நாட்டிலே வரக்கூடிய அப்படி ஆமா
வசுதேவர் என்று சொல்லக்கூடிய அண்ணாவிடத்திலே வில் பயிற்சி எல்லாம் அளிக்கின்றான். சரா அதாவது வருகின்றான். யார் வருகின்றார்? சிங்கமுகாசூரன்.
ஆமா, சிங்கமா சுரனை வதம் செய்தான்.
சராசந்த மன்னனுடைய மக்களை மணமுடித்தான்.
சரி.
பெற்றவர்கள் உயிரோடு இருப்பதை அறிந்த கம்சராஜன் மதுராபுரிக்கு வருகின்றான்.
ஏ
தாய் தந்தை முடித்து சிறையிலே வைத்தான்.
அப்படி
தெய்வகி ரோகிணி வசுதேவருக்கு மணமுடித்து கொடுத்தார்.
அப்படி
ஆ
வடமதுராபுரி பட்டணத்தை இரண்டாக பகிர்ந்து வடமதுரை கம்சராஜனும் தென்மதுரை வசுதேவரும் ஆண்டு வருகின்றார்கள்.
ஏ ஆமா
சரி.
அப்படி
ஆண்டு வரும்போது கம்சனுடைய நாட்டு மக்கள் எல்லோரும் தோட்டத்திலே பயிர்கள் விதைத்தார்கள்.
அப்படி ஆமாம்.
விளைந்து பலன் எடுக்கலாம் என்ற சமயத்தில் காட்டிலே வாழக்கூடிய வனமிருகம் பயிர்களை அழிக்கிறது.
சரி.
ஏ
குடிமக்கள் எல்லோரும் மன்னிடத்தில் முறையிட்டார்கள்.
உடனே மன்னனானவன்
கம்சன் வனவேட்டைக்கு புறப்பட்டான்.
ஆமா.
தங்கைமார்களை அணைத்துக் கொண்டு கானகத்திலே வருகின்றான்.
அப்படி
மாமரச் சோலையிலே தங்கைமார்களை அமர வைத்து கம்சராஜன் உச்சி திருமட்டு உள்மலையில் வேட்டையாடி
அமர வைத்து
மதிய திரும்ப மட்டும் மறுமலையில் வேட்டையாடி
வேட்டையாடி பொழுது சாய்கிறது. தங்கைமார்களை பார்ப்பதற்கு வருகின்றான்.
சரி.
தேவகியுடைய முகமானது சற்று வாட்டமாக இருக்கிறது.
தங்கையே, முகமானது வாட்டமாக இருக்கிறது, என்னமா காரணம்?
அண்ணா, தண்ணீர் தாகமாக இருக்கிறது அண்ணா.
அப்படியா? பல பல இடங்களை தேடி தண்ணீர் கிடைக்கவில்லை.
ஆமா, நீங்கள் தண்ணீருக்காக அங்கும் இங்கும் அலைய வேண்டாம்.
வேற என்னமா செய்வது?
சரி.
அதோ பாருங்கள், அந்த மாமரத்தில் ஏற்ற பெரும்புகழ் ஏற்ற பெரும்புகழ் எந்த நன்னா சொல்ல கேளா.
ஏற்ற பெருமுகழ்ச்சி, ஏற்ற பெருமுகழ்ச்சி எந்த நன்னா சொல்ல கேளா.
இந்த நல்ல மாமரத்தில் இருக்கும் மகனே தான் பறித்து
இந்த நல்ல மரத்தில் இருக்குங்க நீதான் பறித்து.
தந்தால் தகை தீரோ தாசியமா எந்த நன்னா. உரைத்த மொழி தான் கேட்டே, உரைத்த மொழி தான் கேட்டே உடனே கம்சன் வில்வளைத்தான். அதோ அந்த மாமரத்திலே ஒரு மாங்கனி இருக்கென்று சொல்ல, யாருக்கு சொந்தப்பட்ட மாங்கனி அது, எவ்வளவு பெருமை வாய்ந்த மாங்கனி என்று கம்சன் பார்க்கவில்லை.
ஆமா.
இல்லை இல்லை.
இல்லை.
வில்லை எடுத்தான், கணையை தொடுத்தான், மாங்கனியை பறித்தான், எட்டாக பகர்ந்தான், தெய்வகி கையிலே கொடுத்தான்.
அப்படி
எட்டு துண்டு மாம்பழத்தையும் தெய்வகியானவள் சாப்பிட்டாள்.
அப்படி
அதாவது பசி தீர்ந்தது.
ஆமா.
மறுபடியும் ரதத்தில் ஏறினார்கள்.
சரி.
ரதமாந்து அரண்மனை நாடி வந்து கொண்டிருக்கின்றது.
அப்படி
கம்சன் பறித்து கொடுத்தானே இந்த மாங்கனி, இது யாருக்கு சொந்தப்பட்ட மாங்கனி?
ஆ.
பரத்வாச முனிவருடையது.
இது எவ்வளவு பெருமை வாய்ந்த மாங்கனி!
மூன்று வருடம் சென்றால் ஒரு பூவாகும், ஒரு பிஞ்சாகும், ஒரு காயாகும், கனியாகும்.
அடுத்த மூன்று வருடம் சென்றால், அடுத்த மூன்று வருடம், அடுத்த மூன்று வருடம். ஆமா.
பனிரெண்டு வெந்து அதாவது பனிரெண்டு வருடங்கள் தவம் இருப்பார்.
ஆ.
அந்த தவம் இருந்து தவம் முடிந்தவுடனே மாமர மூட்டிலே வந்து கையை நீட்டுவார். கனியானது தானாகவே வந்து கையில் அமரும்.
அன்றைய தினத்திலே தவத்தை முடித்து மாமர மூட்டிலே வந்து கருத்து நீட்டினால் மாங்கனி விழல்ல.
சரி. இல்லை.
வேற இருந்தா தானே விழும்.
ஞான திருஷ்டியால் பார்க்கும்போது கம்சன் பறித்து தெய்வகிக்கு கொடுத்திருப்பதை ஞானத்தால் அறிந்தார்.
பார்க்கும் பொழுது
அப்படி
வந்தது கோபம், போட்டார் சாபம். மாங்கனி சாப்பிட்டவள் வயிற்றிலே பிறக்கக்கூடிய எட்டாவது பிள்ளை மாங்கனியை பறித்து கொடுத்தவனை கொல்ல கடவை.
குழந்தை
இது யார் காதிலே கேட்கிறது?
ஆமா.
இது கம்சனுடைய காதலை கேட்டதும் கம்சனானவன் உருவிய வாளோடு தேவகியை வெட்டுவதற்காக வருகின்றான்.
சரி.
அப்போது வசுதேவர் சொல்லுகிறார், மைத்துனா, பெண்ணை கொல்வது பெரிய சாபம், அதாவது பெரிய கேடல்லவா?
என்ன முனிவருடைய சாபத்தை கேட்டீர்களா?
ஆமா.
உங்கள் வயிற்றிலே பிறக்கக்கூடிய குழந்தை என்னை கொல்லும்.
எத்தனை
இவள் உயிரோடு இருந்தாதானே குழந்தை பெற்றெடுப்பாள். இவளை கொன்று விட்டாள்
இதோ பாருங்கள், எத்தனை குழந்தை பிறந்திருந்தாலும் அத்தனை குழந்தையும் உங்களிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து விடுவேன்.
என்ன?
என்று சத்தியம் செய்து கொடுக்கின்றார்.
சரி.
தலை போவதை அறியாத கம்சராஜன் சத்தியத்தை நம்பி அரண்மனையிலே வந்தார்.
அப்படி வந்தால்
வந்து
தங்கை என்று பாராமல் பாதாள சிறையிலே அடைத்தார்.
ஆ.
சிறையில் இருந்த தெய்வகியானவள் கண்ணா கண்ணா நாராயணா என்று மாயவருடைய நாமத்தை சொன்னாள்.
பெருமாளே என்று
ஆறு குழந்தை பெற்றால் ஆறு குழந்தையை அரி அரியாகவே கொண்டு வைத்தான் கம்சன். ஏழாவது கர்ப்பமானான் மாயமாக போயிட்டது.
அப்படி
எட்டாவதாக என் பெருமாள் அவதாரம் எடுக்கின்றார்.
ஆமா,
சென்னிருக்க திருநெடுமால தெய்வகியான்
நெடுமாள்
வந்த பாலனை போல் ஆகமனமணி
ஆகமனமளிவாயே ஆகமனமளிவாயே.
திருமாலும் தெய்வகி வயிற்றில் சென்று அவதரித்தார். ஏ என புலம்பிய தெய்வகியாரோ
தேவகியாள்
நாளையிலே பிறவாவோம். ஏ வண்ண பெருமாள் பிறக்கின்ற முகூர்த்தம் கம்சன் இரண்டு மாதம் திகைய
வண்ண பெருமாள் பிறக்கின்ற பொருத்தம் வந்து இரண்டு மாதம் திகைய சித்திராதேவி தன்னை அழைத்து நேசமுடன் திருமாலை சொல்வார் சொல்வார் சொல்வார்.
தேவி தன்னை அழைத்து நேசமுடன் திருமாலை சொல்வான். நேசமுடன் திருமாலை சொல்வான். கம்சன் கஞ்ச நாட்டில் ஓரே கண்மொழியாமல் எல்லோரும் உறங்க
கம்சன் கஞ்ச நாட்டில்
எல்லோரும்
போதை இரவது பகலது போலே ஒன்பது கோள்களும் உறவாயிருக்க
போது இரவு பகலது போலே ஒன்பது கோளோரமாயிருக்க
செல்வ திருவோண நாளில் சீரான செங்கல் மால் வந்து பிறந்தாரே. என் பெருமாளாகிய நாராயணமூர்த்தி தெய்வகியால் திருவயிற்றிலே எட்டாவது பிள்ளை, அதாவது ஓதும் இரவது பகலது போலே
அம்மா
ஆவது கோலும் உறவாயிருக்கு.
செல்வ திருவோண நாளில் சீரான செங்கல்மால் வசுதேவருக்கும் தெய்வகிக்கும் குழந்தையாக சிறையிலே பிறக்கின்றார்.
அப்படி
குழந்தை கையில் எடுத்தால் தெய்வகி பாலனுடைய திரு அழகை திரு அழகை
அழகை
திருவழகை
பார்த்தாலே தாயாரோ
தாயாரோ
ஏவாளனோட திருவழகை திருவழகை பத்தாரி தாயாரோ தாயார்
திரு அழகை தாயாரோ
கையழகு காலழகு காலழகு
காலழகு
காலழகி
கண்விழியில் ஒளி அழகு ஒளி அழகு.
ஒளி அழகே.
குழந்தை கையில் வைத்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறது.
அப்படி
அம்மா
அசரீரி வார்த்தை கேட்ட பிரகாரம் மாயவரை பூக்கூடைக்குள்ளே வைத்து ஆயர்பாடி பட்டணத்திலே யசோதை முன்பிலே கிடத்திவிட்டு அவள் பெற்றெடுத்த பெண் குழந்தையை பூக்கூடைக்குள்ளே வைத்து தெய்வ முன்பிலே கிடத்திவிட்டு மறுபடியும் சிறையிலே இருந்து கொண்டார்கள்.
நினைச்சுவிட்டு அப்படி
குமரி பகவதியானவள் கம்சனுக்கு கண்ணன் பிறந்த செய்தியை சொல்லிவிட்டு மறைகின்றாள்.
அப்படி
ஆயர்பாடி பட்டணத்திலே காலை மலர்ந்தது.
அப்படி
யசோதையானவள் ஆண் குழந்தை பெற்றாளே என்று கண்ணமையில் ஆளுட
என்று புகழிடமாக புகழிடமாக
புகழிடமாக
கார்வண்ணன் வந்து பிறந்தார் எனவே
பிறந்தார் எனவே
கார்வண்ணர் வந்து பேருந்தார் இதனவே
அந்த நல்ல மடவார் குலவைகள் பாட
புறவைகள் பாட
மடமடவாறு குறவைகள் பாட
அழகிய பாலகன் பிறந்தார் எனவே
பிறந்தார் எனவே பிறந்தான் எனவே
அழகிய பாலகன் பிறந்தார்
வாகன புல் பத்து தானும் எடுத்து
தானும் எடுத்து
வாகன துன்பத்தை தானும் எடுத்து
மனமது மகிழவ கொப்பிலறுத்து
பிளறுத்து
மனமது மகிழவை குப்பில் அறுத்து
குப்பிலறுத்து குறவைகள் பாட
புறவைகள் பாட
அறுத்து குறவைகள் பாட
தண்டை தலங்கள் குலுங்கிய
குலுங்கிய செய்ய.
தலங்கள் குழு.
சந்தோஷமாக என் பெருமாளை எடுத்து தாளாட்டினாரே.